வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் பற்றிய அறிவிப்பு. பண்டிகை காலத்தில் மதுபான சாலைகள் திறக்கப்படுமாயின் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் மதுவரி திணைக்களம் தெரிவிப்பு. பதினாறு சிறுவர்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த விளையாட்டு பயிற்றுனர் கைது. நாட்டில் இதுவரை முப்பது துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள் பதிவு. தலதா மாளிகைக்கு இராணுவத்தினர் விசேட பாதுகாப்பு. கதிர்காமம் செல்லும் பக்தர்களுக்கான விசேட அறிவிப்பு. பௌதீக மற்றும் ஆத்மீக ரீதியாக புதிதாக எதிர்பார்ப்புகளை அடையாளப்படுத்தும் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டை நாடு என்ற வகையில் பல வெற்றிகளை அடைந்து கொண்டு சிறந்த மற்றும் புதியொரு தேசத்தை உருவாக்கும் கனவிற்காக இடைவிடாமல் போராடும் வேளையில் நாம் கொண்டாடுகிறோம். வீழ்ச்சி அடைந்திருந்த நமது நாட்டை கடந்த சில மாதங்களாக மீண்டும் கட்டியெழுப்பி பொருளாதார, சமூக, அரசியல் ரீதியாக புதிய நிலைக்கு உயர்த்தி வைத்துள்ளோம். அந்த வெற்றிகள் அனைத்தும் இந்நாட்டு மக்களுக்கே உரித்தானதாகும். கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் மக்கள் எம்மீது வைத்த நம்பிக்கையை நாட்டில் மாற்றம் ஏற்படுவதற்கு வழிவகுத்தது என்பதையும் வலியுறுத்த வேண்டும். சவால்களுக்கு மத்தியில் சரிந்து விடாமல் நாட்டிற்காக நமது பொறுப்பை மேலும் வலுவாக நிறைவேற்றும் துணிச்சல் எமக்கு உள்ளது. மேலும் பூகோள அரசியலை போன்றே தேசிய ரீதியாக நாட்டில் முன்பிருக்கும் அனைத்து விதமான சவால்களையும் எதிர்கொள்ள தேவையான திட்டங்களையும் அரசாங்கம் தற்போது செயற்படுத்தி வருகிறது. மனிதர்களுக்கும் இயற்கைகளுக்கும் இடையிலான பௌதீக மற்றும் ஆத்மீக தொடர்புகளின் தனித்துவம் புத்தாண்டு மரபுகளினால் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அவை சிங்கள மற்றும் தமிழ் இனங்களுக்கு இடையிலே காணப்பட்ட வரலாற்று பிணைப்பு மற்றும் சுக வாழ்வின் உயிர்ப்புள்ள சான்றாக விளங்குகிறது. இன்றைய சமூகம் பல்வேறு பிரிவுகளால் வேறுபட்டிருந்தாலும் புத்தாண்டு போன்ற கொண்டாட்டங்கள் அத்தகைய பிரிவுகளை கலந்து சமூகத்திற்குள் மீண்டும் ஒற்றுமை, நல்லிணக்கம் மற்றும் சகவாழ்வை பாதுகாப்பதற்காகவே உருவாக்கப்பட்டுள்ளன. சகவாழ்வை ஊக்குவித்து மற்றவர்கள் மீது கருணை காட்டும் ஒழுக்கத்தின் இருப்பை எமக்குள் ஏற்படுத்திக் கொள்வதே இந்த புத்தாண்டின் நமது பொறுப்பாகும். மேலும் மக்கள் வாழ்வை புதுப்பித்துக் கொள்ளவும் பிற்போக்கான மனப்பாங்கு மற்றும் சிந்தனையற்ற புதிய மனிதனை உருவாக்குவதுமே சூரிய பெயர்ச்சியுடன் இணைந்து மேற்கொள்ளப்படும் அனைத்து சம்பிரதாயங்களின் பொதுவான எதிர்பார்ப்பதாகும். இவ்வாறு நாம் புதிதாகுவதாக மாத்திரமே புத்தாண்டு நமது வாழ்வுக்கு புதிய ஆரம்பத்தை தரும். நாட்டிற்கு தேவையான புதிய பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக தேசிய திட்டத்தை வெற்றி பெறச் செய்யவும் நாட்டின் மக்களையும் வெற்றி பெறச் செய்வதாகவும் இந்த புத்தாண்டில் அனைவரும் மேலும் வலிமையுடனும் ஒற்றுமையுடனும் ஒரே நோக்கத்திற்காக ஒன்றுபடுவோம் என அனைவருக்கும் நான் அழைப்பு விடுவிக்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் வளமான நாடு, அழகான வாழ்க்கை நோக்கிய பயணத்தின் எதிர்பார்ப்புகளை ஒளியச் செய்யும் செழிப்பான புத்தாண்டாக அமையட்டும் என்று ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தனது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்.
தலதா மாளிகையின் புனித தந்த தாது தரிசனத்துக்கு வருகை தரும் மக்களின் பாதுகாப்பிற்காக போலீசாருக்கு மேலதிகமாக இராணுவத்தினரையும் பாதுகாப்பிற்கு ஈடுபடுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. தலதா மாளிகையில் புனித தந்த தாது தரிசனம் பதினெட்டு தொடக்கம் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெற்றுள்ளது. மத்திய பாதுகாப்பு படை தலைமையகத்தின் கீழ் உள்ள அனைத்து இராணுவ பிரிவுகளும் இந்த இராணுவ தளபதியின் வழிகாட்டலின் கீழ் இதற்கான பயன்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு கடந்த இரண்டு நாட்களில் அதிவேக நெடுஞ்சாலைகள் மூலம் கிடைத்த வருமானம் பத்து கோடியை கடந்துள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் நெடுஞ்சாலை பராமரிப்பு மற்றும் முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. ஏப்ரல் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் தேதிகளில் இரண்டு லட்சத்தி தொன்னூற்றி ஏழாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு வாகனங்கள் அதிவேக நெடுஞ்சாலையில் பயணித்ததாக குறித்த பிரிவின் பணிப்பாளர் ஆர் டி ஏ ஹரப்பிட்டிய குறிப்பிட்டுள்ளார். இக்காலத்தில் அதிவேக நெடுஞ்சாலை ஊடாக பத்து கோடியே இருபத்தி மூன்று லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளதாகவும் ஏப்ரல் பதினோராம் தேதி அதிவேக நெடுஞ்சாலையில் ஒரு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒரு வாகனங்கள் பயணித்துள்ளதாகவும் அதனூடாக ஐந்து கோடியே நாற்பது லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி அதிவேக நெடுஞ்சாலையில் ஒரு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஐந்து வாகனங்கள் பயணித்ததாகவும் அதன் வருமானம் நான்கு கோடியே எழுபது லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். விசுவாசுவ தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு அத்தியாவசியமான பொருட்கள் மற்றும் ஆடைகளை கொள்வனவு செய்வதில் பொதுமக்கள் அதிகளவில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றார்கள். தமிழ் சிங்கள புதுவருட பிறப்பை முன்னிட்டு அண்டன் பகுதிகளில் வியாபாரம் களை கட்டியுள்ளது. மலையகத்தில் அண்டன் பகுதியில் உள்ள புடவை வியாபார நிலையங்களில் அதிக சனநெரிசல் காணப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் சிங்கள புத்தாண்டானது இன்று கொண்டாடப்படும் நிலையில் அண்டன் நகருக்கு அதிகளவான மக்கள் வருகை தந்து புத்தாடைகள், வெடிகள், இனிப்பு பண்டங்களை கொள்வனவு செய்வதையும் அவதானிக்க முடிந்துள்ளது. கிளிநொச்சியில் பதினாறு சிறுவர்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த விளையாட்டு உத்தியோகத்தர் நேற்று கிளிநொச்சி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த சில நாட்களாக தலைமறைவாக இருந்து வந்த குறித்த நபர் தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கமைய விரைந்து செயற்பட்ட கிளிநொச்சி குற்றத்தடுப்பு போலீசார் சந்தேக நபரை கிளிநொச்சி அறிவியல் நகர் பகுதியில் வைத்து கைது செய்துள்ளார்கள். கைது செய்யப்பட்ட நபர் தற்போது கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றார். மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க மகா கதிர்காம கோவிலை நேற்று மாலை ஆறு மணி முதல் மூட முடிவு செய்யப்பட்டுள்ளது. சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டின் தொடக்கத்தை குறிக்கும் வகையில் செய்யப்படும் சடங்குகளுக்காக கோவில் மூடப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி இன்று மதியம் ஒரு மணிக்கு பூஜை சேவைகளுக்காக கோவில் மீண்டும் திறக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு சிறை கைதிகளை பார்வையிட வரும் உறவினர்களுக்கு விசேட சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. இன்று இந்த விசேட சந்தர்ப்பம் வழங்கப்படும் என சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கைதிகளின் உறவினர்கள் வீட்டிலிருந்து கொண்டு வரும் உணவு, இனிப்புகள் மற்றும் சுகாதார பொருட்களை அவர்களுக்கு வழங்க முடியும் என்று சிறைச்சாலை திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளில் மதுவரி திணைக்களத்தின் விதிமுறைகளை மீறி மதுபான விற்பனையில் ஈடுபட்ட ஆயிரத்தி முன்னூற்றி இருபது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஏப்ரல் மூன்றாம் தேதி தொடக்கம் பன்னிரெண்டாம் தேதி வரை மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளின் போது குறித்த நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். குறித்த சோதனையின் போது மதுவரி திணைக்களத்தின் விதிமுறைகளை மீறி மதுபான விற்பனையில் ஈடுபட்ட அனுமதி பத்திரம் பெற்று மூன்று மதுபான விற்பனை நிலையங்கள் சீல் வைக்கவும் மதுவரி திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. கடந்த மூன்று மாதங்களில் முப்பது துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தினால் முப்பது பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதாள உலக குழுவினால் நடத்தப்படும் துப்பாக்கிச் சூடுகளில் பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளார்கள். சமீப காலமாக பாதாள உலக குழுக்கள் நடவடிக்கை அதிகரித்து வருவதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தேசிய மக்கள் சக்தியாக இருக்கலாம் அல்லது வேறு கட்சியாக இருக்கலாம், சிங்கள கட்சிகள் எல்லாம் ஒரு மாயேதான் என பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் கரைச்சி பிரதேச செயலர் கல்மடு நகர வேட்பாளர் இ யோகநாதன் அவர்களை ஆதரித்து பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் கல்மடு கிராமத்தில் நேற்று பிரச்சார கூட்டம் இடம்பெற்றது. இதன்போதே மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். மஸ்கெலியா பிரதேச சபைக்கு உட்பட்ட மொஸ்கா மேல் பிரிவில் உள்ள தொடர் லயன் குடியிருப்பு ஒன்று கடந்த சில நாட்களாக பெய்த அடைமழை காரணமாக தாழ் இறங்கியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் வாரம் பத்தாம் தேதி குறித்த லயன் குடியிருப்பு பகுதி தாழ் இறங்கியதை தொடர்ந்து அங்கிருந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் மாற்று இடங்களுக்கு தங்க வைக்கப்பட்டு மீண்டும் அதே இடத்தில் தங்க வைக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று முன்தினம் மீண்டும் அதே பகுதியில் பாரிய மண் சரிவு ஏற்பட்டுள்ளதை அடுத்து அங்குள்ள மக்கள் பெரும் அச்சத்துடன் வாழ்ந்து வருகின்றார்கள். இதுகுறித்து பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் கவனம் செலுத்த முன்வர வேண்டும் என்று இந்த தொடர் குடியிருப்பு பகுதியில் வசிக்கும் மக்கள் கோரிக்கை விடுவித்துள்ளார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு காப்போத்த உயர்தர பரீட்சைகளின் பெறுபேறு ஏப்ரல் இருபதாம் தேதிக்கு பின்னர் வெளியாகும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.